எல்லாருக்கும் வணக்கங்க. செக்கு எண்ணெய் தொழில் பண்ணலான்ற ஐடியா இருக்குங்களா உங்களுக்கு? அப்போ இந்த வீடியோ உங்களுக்கு தாங்க. இந்த செக்கு இயந்திரம் தயாரிக்கிறவங்க செக்கு மிஷின் விற்கிறதுக்காக இன்றைக்கி லோன் வாங்கி தரேங்கிறாங்க, இதில் மானியம் இருக்குன்னு சொல்கிறாங்க, இந்த மாதிரிலாம் சொல்கிறாங்கன்னு சொல்லி செக்கு எண்ணெய் தொழில் பண்ணலாம்னு நினைக்கிறீங்களா நீங்கள்? அப்போ இந்த தகவலை கேளுங்க. இப்போ நீங்கள் பார்க்குற இந்த இடம் வந்து பார்த்திங்கன்னா 30க்கு 30 அளவுங்க. உங்களுக்கு சொந்த இடம் இருக்கா இல்லை வாடகை இடத்துல இருக்கீங்க, வாடகை இடம் பிடிக்க போகிறீங்களா? அதை யோசிச்சுக்கோங்க. நீங்கள் கண்டிப்பாக ஒரு 2 மிஷின் போட வேண்டியது இருக்கும். தேங்காய் எண்ணெய் தனியாக போட வேண்டியதாக இருக்கும். எள்ளுக்கும் கடலைக்கும் ஒரு மிஷின் போட்டால் போதுங்க. ஸோ அந்த 2 மிஷினோட முதலீடு என்னென்னு பார்த்துக்கோங்க. நீங்கள் பில்டிங் வாடகைக்கு கொடுத்தீங்கன்னா அந்த பில்டிங்கோட அட்வான்ஸ் என்னென்னு பார்த்துக்கோங்க, வாடகை என்னென்னு பார்த்துக்கோங்க. உங்களுக்கு இட சௌகரியம் வந்து பார்த்திங்கன்னா இந்த ரூம் வந்து நான் எதுக்காக காட்டுறேன்னா 30க்கு 30 அரைக்கிறதுக்கு, எண்ணெய் ஊற்றி வைக்கிறதுக்கு, புண்ணாக்கு போடுறதுக்கு, ஆட்டின எண்ணெயை ஊற்றி பிடிக்கிறதுக்கு இந்த அளவு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கே தெரியும். டவுனில் ஒரு 20,000லேருந்து 30,000 ரூபா வாடகை ஆகுங்க. கிராமமாக இருந்துச்சுன்னா ஒரு 7,000 ரூபாலேருந்து 10,000 ரூபா வரைக்கும் உங்களுக்கு வாடகை கிடைக்குங்க. ஸோ அதில் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் எந்த அளவுக்கு எண்ணெய் தயாரிக்க முடியுங்கிறத பார்த்துக்கோங்க. ஸோ இது ஒரு விஷயங்க. நீங்கள் எண்ணெய் வந்து உற்பத்தி பண்ணலாம், எண்ணெய் தொழிலுக்கு வரலான்னு முடிவு பண்ணிட்டீங்கன்னா செக்கு எண்ணெய் தொழிலுக்கு, அதுக்கு முன்னாடி இப்போது இன்றைக்கி எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா எல்லா ஊர்லேயும் இன்றைக்கி நிறைய செக்கு போட்டிருக்காங்க. ஒவ்வொரு சின்ன சின்ன டவுன்லேயும் வந்து பார்த்திங்கன்னா 5 செக்கு 10 செக்கு இந்த மாதிரி ஓடிட்டு இருக்குது, உங்களுக்கே தெரியும். நீங்கள் புதுசாக செக்கு எண்ணெய் போடுற மாதிரி இருந்துச்சுன்னா நீங்கள் வந்து செக்கு மிஷினை போட்டு ஒரு இடத்த வாடகைக்கு பிடிச்சி இல்லை ஒரு பில்டிங் கட்டி EB வாங்கி அப்ரூவலாக வாங்கி லைசன்ஸ் எல்லாம் வாங்கி பண்ணுறதுக்கு பதிலாக நீங்கள் இந்த மாதிரி செக்கில் வந்து கூலிக்கு வந்து 12 ரூபாய்ங்க ஒரு கிலோ ஆட்டுறக்கு. ஒரு மிஷின் ஒரு பேட்சில் வந்து பார்த்திங்கன்னா தேங்காய் எண்ணெய் ஒரு 15லேருந்து 20 கிலோ, இதே வந்து பார்த்திங்கன்னா கடலை எண்ணெய் ஒரு 12 கிலோ, இந்த அளவில் வந்து ஆட்டி கொடுக்குறாங்க. இது வந்து நீங்கள் ஒரு கிலோ வெறும் 12 ரூபா தாங்க. ஒரு 10 கிலோ ஆட்டிங்கன்னா 120 ரூபா. ஒரு 100 கிலோ எடுத்துகிட்டு போய் நீங்களே ஒரு 1200 ரூபா கொடுத்தீங்கன்னா எந்த செலவும் இல்லை, ஆட்டி கொடுத்துருவாங்க. பில்டிங்க்கு வாடகை இல்லை, கரண்ட்டு பில் இல்லை, வேறு லேபர் இல்லை, எதுவுமே இல்லைங்க, ஆட்டி கொடுத்துருவாங்க. அப்படி ஆட்டி எண்ணெயை தெளிய வச்சு நீங்கள் ஒரு 10,000 ரூபா முதலீடு போட்டிங்கன்னா அந்த 10,000 ரூபாய்க்கு என்ன பருப்பு வருது, அதை ஆட்டிட்டு போய் குடிச்சு மக்கள்லாம் வாங்குறாங்களா, என்ன லாபம் கிடைக்குது, இதெல்லாம் நீங்களே தெரிஞ்சுக்கோங்க. இதெல்லாம் தெரிஞ்சுட்டு ஒரு 6 மாதம் ஒரு வருஷம் பண்ணி பாருங்கள். அதுக்கப்புறம் எனக்கு இந்த தொழில் நல்லா இருக்குது, நம்பிக்கையாக இருக்குது, நம்பிக்கை வந்துருச்சு, இதுக்கப்புறம் நான் மிஷின் போட்டால் நல்லா ஓட்டுவேன் அப்படிங்கிற நம்பிக்கை உங்களுக்குள்ளே வந்துச்சுன்னா தாராளமாக பண்ணுங்கள். கண்டிப்பாக அந்த தொழில் நல்லா வருங்க. உங்களுக்கு நல்லா பிஸ்னஸ் ஆகுது, நான் ஒரு 1000 லிட்டர் விற்கிறேன், ஒரு 2000 லிட்டர் விற்கிறேன், அந்த மாதிரி கண்டிஷன் தோணும் போது நீங்கள் வந்து கண்டிப்பாக இந்த தொழிலை பண்ணலாங்க, நம்பி இறங்கலாம். எடுத்த உடனே நான் வந்து எதுவுமே தெரியாமல் நம்ம மிஷின் போட்டு ஆரம்பிச்சிடலான்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக அது என்னென்ன இருக்குதுன்னு நமக்கு தெரியாதுங்க. ஏன்னா இந்த மிஷின் போட்டு எண்ணெய் விற்கிறது மட்டும் இல்லை, இதுக்கப்புறம் நிறைய லைசன்ஸ் எல்லாம் இருக்குங்க, அதை பற்றி தெரிஞ்சுக்க வேண்டியதாக இருக்கும். அதனால் இந்த மாதிரி செக்கு போடுற மாதிரி இருந்துச்சுன்னா, செக்கு எண்ணெய் விற்கணும்னா எந்த தகவல் வேணாலும் நீங்கள் கண்டிப்பாக கால் பண்ணுங்கள். உங்களுக்கு ஐடியாஸு என்னென்ன இருக்குது, இதில் இதோட அனுபவம் இதெல்லாமே நாங்கள் கண்டிப்பாக தகவல் தரோங்க.